நல்லா காரசாரமாக ஒரு சட்னி சாப்பிடணுன்னா இந்த செட்டிநாடு கார சட்னியை ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 3 சாதா மிளகாவும் 2 காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன். ஒரு கப் நிறையா சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைனா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. அதே கப் அளவுக்கு தக்காளியும் சேர்த்துருக்கேன். 5 பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு வச்சுக்கலாம். ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ்க்கு புளி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் பச்சையாக தாங்க அரைக்கணும். ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சட்னி தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். நல்லெண்ணெயில் தாளிக்கலாம், அப்போ தான் அந்த சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது கொதிக்கும் பாருங்கள். கொதிக்கும் போது வெளியெல்லாம் தெரிக்கும். அதுக்காக தான் நம்ம மூடி வைக்கிறது. ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாசனைலாம் போய் சட்னி நல்லா திக்காயிடும். இந்த சட்னி கூட இட்லி, தோசை, பணியாரம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.